கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், cpim கண்டிக்கின்றோம். உச்ச நீதிமன்றமே சீ சீ வெட்கக்கேடு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம SBI மண்டல அலுவலகம் முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தேர்தல் பத்திரங்கள் விவரங்களை வெளியிடக் கூறி ஒரு ஆர்ப்பாட்டமானது நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் விவரங்களை அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று கொண்டவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
அல்ல நீ வந்து எவன்லாம் கடன் வாங்குற லிஸ்ட்லாம் டெய்லியும் பத்திரிகை கொடுத்துருது SBI நிர்வாகத்துக்கு. எவன் பேங்க் லோன் வாங்கலாம் வீட்டுக்கு வந்து அடியாள் அனுப்பக்கூடிய இவங்களுக்கு 44,434 கணக்கு எடுக்க தெரியாதா? 44,434 சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டை 44,000 நம்பரை தட்டி எடுக்க முடியாது கம்ப்யூட்டரில் தான். அயோக்கியதனமான வேலை. என்ன உன் டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு வாய்க்கிலேயே பேசிக்கலாம் பிஜேபிக்காரங்க. டிஜிட்டல் இந்தியாவில் உன் திருட்டு தானே வெளியே வராதாப்பா? டிஜிட்டல் இந்தியா நீ கொள்ளையடிக்கிறது தான் உன் டிஜிட்டல் இந்தியாவா? இந்த டிஜிட்டல் இந்தியாவில் உன் கொள்ளையடிக்கக்கூடிய விஷயத்தை வந்து வெளிப்படுத்த உன் டிஜிட்டல் இந்தியாவில் முடியலையா? இதெல்லாம் அயோக்கியதனமான பேச்சு.
இல்லை, இப்போ ஊழலற்ற பிஜேபின்னு தானே எல்லாரும் சொல்றாங்க, பிஜேபியை சேர்ந்தவர்கள்லாம்.
அதான் அதெல்லாம் வந்து மைசூர் போண்டால மைசூர் தேட முடியுமா? பிஜேபின்னா ஊழல் கட்சி தான். அதனால தான் வந்து எக்ஸ்போஸ் ஆகிடுவான்னு தான் அவன்லாம் பயந்துட்டு போயிட்டு லிஸ்ட்டை கொடுக்கலாம். நேர்மையாக வந்து கொடுக்க வேண்டியதானே. சரி, நாங்கள் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சி துட்டு வாங்குறோமா, மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறோம். 20,000க்கு மேலே உங்கள்கிட்ட பணம் வாங்கணும்னு வச்சிங்களேன், அக்கௌண்ட்டில் வாங்கினா யார்கிட்ட 20,000 வாங்கணும்? உங்களோட பேன் கார்டு உட்பட டீட்டெயில்ஸை நாங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு சப்மிட் பண்ணுறோம். நான் நேர்மையாக இருக்கேன்ல, நீ நேர்மையாரு. நேர்மை நேர்மைன்னு வாய்க்கிட்டே பேசுறல பிஜேபிக்காரன். பேச சொல்லுங்களா அண்ணாமலையா? நேர்மையாச்சு புண்ணாக்காச்சு ஒன்றும் கிடையாது. எல்லாம் திருடனுங்க, திருட்டு பசங்க. எனவே தான் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டும் அதை செயல்படுத்த மறுக்கிறாங்க.
அது பொய், ஏமாற்று வேலை. இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா, வாயை திறந்தா 1000 முறை டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு பேசக்கூடியவங்க, நீங்கள் வந்து 6வது வகுப்பு 7வது வகுப்பு படிக்கிற பசங்க எக்ஸல்ல இன்னைக்கு வந்து ஆப்ரேட் பண்ணி எந்த விவரங்களை எந்த டேட்டா எப்போ வேணாலும் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது இந்த விவரத்தை எடுக்க முடியாதா? அதோடு மட்டுமல்ல, 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி இந்த தீர்ப்பு வெளியிடுகிற போது உச்சநீதிமன்றம் நாங்கள் எப்போ எந்த தரவை கேட்டாலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் அந்த ஏற்பாட்டோடு இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பிலேயே சொல்லியிருக்கிறது. 5 ஆண்டு காலம் போய் இப்போ வந்து எங்களுக்கு விவரம் எடுக்க முடியலன்னு சொல்கிறதெல்லாம் அப்பட்டமான வேலை. அதான் bjp மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் எந்த அளவுக்கு மோசமான நிலைமை உருவாகும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்பதைத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே தேர்தல் முடிஞ்சிரும்னு அர்த்தம். தேர்தல் பத்திரங்களில் வாங்கின பணத்தை தேர்தலில் செலவிட அனுமதிக்க கூடாதுன்னு தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தேர்தலுக்கு முன்பே தீர்ப்பு சொன்னது. அப்போ என்ன அர்த்தம்? பணத்தை திருப்பி கொடு. ஆனால் state bank யாரு கொடுத்தாங்கங்கிற பட்டியலையே வெளியிட மாட்டோம், எங்களால் அதை திரட்ட முடியாதுன்னா என்ன அர்த்தம்னா, பாஜகவை இந்த தேர்தலில் இந்த பணத்தை செலவிட அனுமதிப்போம், எல்லா ஜனநாயக அமைப்புகளையும் விலை கொடுத்து வாங்கி தேர்தலில் ஜெயிக்கணும்னு modi விரும்புகிறார்.
ஒரு கூகுள் நிறுவனத்துக்கே 30 கோடி ரூபாய் வந்து தேர்தலுக்கு முன்னாலே செலவு பண்ணியிருக்கார் பிரதமர் மோடினா, இந்த தேர்தலை பணநாயகத்தின் மூலமாக கைப்பற்றலாம் என்று modi நினைக்கிறார். அதற்கு இப்போ இது state bank துணை போகிறத பார்த்துட்டோம். தேர்தல் ஆணையம் வாயை திறக்கலை. அப்போ தேர்தல் ஆணையமும் கூட்டாளியா? அந்த கேள்வி தான் இப்போ நமக்கு வரும். அப்போ தேர்தல் முடிந்த பிறகு தான் இந்த பட்டியலை வெளியிடுவோம்னா ஆட்சிக்கு அடுத்தது யார் வராங்களோ அதை பொறுத்து இந்த தீர்ப்பையே விலைக்கு வாங்கலாம்னு modi நினைக்கிறார். இதை நாங்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான பணத்தை வச்சுட்டு எல்லா கட்சி எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்குற ஒரு மிருக பலத்தோட bjp இருக்கு. மக்கள் வந்து அசந்தாங்கன்னா ஜனநாயகம் காவு கொடுக்கப்படும். அதனால தான் இந்த நேரத்தில் நாங்கள் களத்துக்கு வர வேண்டியிருக்கு. இல்லைன்னா இதை மக்களை தவிர வேற யார்கிட்ட சொல்றது? பாதுகாக்க வேண்டிய அமைப்புகளெல்லாம் விலை போனால் மக்களை தவிர வேற யார் நாட்டை பாதுகாக்க முடியும்?
ஜூன் 30ஆம் தேதி என்று அவர்கள் சொல்லுவதற்கு காரணமே நாடாளுமன்ற தேர்தல், 18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போயிடும், எனவே இது நாட்டு மக்களுக்கு தெரியாமல் போயிடும் என்ற முறையிலே அவர்கள் ஜூன் 30 தேதி வரை அவகாசம் கேட்கிறார்கள்.
அப்போ காலம் கடத்துறாங்களா அவங்க?
வேண்டுமென்றே காலம் கடத்தி இந்த நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது. ஏன்னா இது இணையதளத்தில் வெளியிட்டாங்கன்னு சொன்னால் யார் யாருக்கு இவங்க பணம் வாங்கினாங்க, யார் யாருக்கு கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த நேரத்தில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற விவரம் வெளியே வந்துடும். இந்த வெளியே வராமல் இருக்கிறதுக்கு அவங்க சொல்கிற காரணம், எங்களுக்கு கிட்டத்தட்ட 25,000 பிரான்ச்சஸ் இருக்குது, ரெண்டாவது கிட்டத்தட்ட 44,000க்கு மேற்பட்ட இந்த பாண்டுகளை நாங்கள் வந்து தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அவகாசம் வேணும், கிட்டத்தட்ட 4 கோடிக்கு மேற்பட்ட அக்கௌண்ட்டு அந்த வங்கி கணக்காளர்கள் வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தாமதமாகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மோசமான ஏமாற்று வேலை. இதெல்லாம் ரொம்ப காலமும் ஆகாது, அதற்கான வாய்ப்பும் இல்லை. ரெண்டாவது இதில் சொல்லக்கூடிய விவரங்கள், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் 2019ஆம் ஆண்டு 22,217 பாண்டு பத்திரம், அதுதான் இப்போ வெரிஃபை பண்ண வேண்டியது. அதில் சொல்ல கிடைக்கக்கூடிய தகவல் என்னென்னா, 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள பாண்டு மட்டுமே 15,000 அப்படின்னா 22,000ல் 15,000 போச்சுன்னா 7,217 பாண்டு மட்டும்தான் வெரிஃபை பண்ணணும். இது பண்ணுறதுக்கு நேரமாகுமா? சூப்பர் கம்ப்யூட்டர் வச்சு இந்தியா முழுவதும் இதை நிர்வகிக்கிற ஒரு நிர்வாகம் இதெல்லாம் மோசம், வேணுமென்றே இதை கொடுக்கக்கூடாது, இந்த விவரங்கள் கொடுக்கக்கூடாது என்பதற்கே காலதாமதம் செய்கிறார்கள். எனவே இது நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டும் என்ற முறையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆதாயம் பெறும்போதெல்லாம் இவர்களுக்கு தேர்தல் பாண்டு மூலமாக நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். அதானிக்கு ஆஸ்திரேலியாவில் நிலக்கரி சுரங்கமா, இலங்கையில் சோலார் மின் திட்டமா, அல்லது விமான நிலையங்கள் தனியாருக்கு கொடுப்பதா, துறைமுகங்கள் தனியாருக்கு கொடுப்பதா, இப்படி ஒவ்வொன்றையும் இவர்களுக்காக கொடுத்ததற்கு பின்னால் இந்த நிதி பெறப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு வெளியே வரக்கூடிய தகவல்.
இந்த ஊழலில் பாஜகவிற்கு யார் நிதி கொடுத்தார்கள் என்கிற பட்டியலை வெளியிடச் சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் state bank வந்து அந்த சேர்மன் மறைக்கிறாரு.
ஒரு 16,000 கோடி ரூபாய் மக்கள் பணம், மக்களுடைய எத்தனை திட்டங்களுக்கு வாங்கினாங்கன்னு தெரியாது. கார்ப்பரேட் கம்பெனிகள் கிட்ட கை நீட்டி வாங்கி இருக்கிறது பாஜக தான். இதில் பெரும்பான்மை பலனடைந்த கட்சி. இதற்காக ஒரு 5 சட்டத்தை திருத்திருக்காங்க. அப்போ நாட்டு மக்களை கண்ணு முழிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு பகல் கொள்ளையை நடத்தி இருக்கிற பிரதமர் மோடியை பாதுகாக்கிற இடத்துல state bank நிற்கிது. state bank வந்து ஒரு 200 வருஷம் பழமையான ஒரு வங்கி. இப்படி வந்து ஊழல்வாதிகளுக்கு துணை போகலாமா? அதனால தான் ஸ்டேட் பேங்கை கண்டித்து நீதிமன்ற தீர்ப்புக்கு நீங்கள் வந்து மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம்.
சரி, சுப்ரீம் கோர்ட் வந்து சமீபத்தில் வந்து என்னென்னா சட்டவிரோதமான வகையில் பணங்களை வந்து என்னென்னா வந்து சட்ட ரீதியாக வசூல் பண்ணக்கூடிய வேலையை வந்து பாஜக அரசாங்கம் தேர்தல் பத்திரம் மூலயமா கொண்டு வந்தாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துறை சீதாராம் யெச்சூரி உள்ளிட்ட பல்வேறு தன்னார்வ குழுக்களும் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கில் சுற்றி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, வாக்களிக்கிறாங்களா யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன தெரியும்னா, நான் ஓட்டு போடக்கூடிய கட்சிகளுக்கு யார் மூலியமாக பணம் வருகின்ற அந்த விவரம் வந்து வாக்காளர்களுக்கு தெரியணும். இது வரைக்கும் அதான் தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்முடைய அரசியல் கட்சிகள்லாம் முதலாளிகள் வந்து ட்ரஸ்ட் மூலியமாக பணம் கொடுக்குறாங்க. டாடா ட்ரஸ்ட் கொடுக்குது, பிர்லா ட்ரஸ்ட் கொடுக்குது, இந்த விவரம்லாம் தெரியுது. ஆனால் இந்த விவரங்கள்லாம் தெரியாத வகையில் இன்றைக்கு இந்த சட்ட திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு bjp வந்து தேர்தல் பத்திரம் என்ற முறையை கொண்டு வந்தாங்க. அந்த முறையை வந்து சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிட்டாங்க. தீர்ப்பு அளிக்கும் போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த தேர்தல் பத்திர முறை கொண்டு வருவதற்காக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பையும் மீறி ஒரு 4க்கும் மேற்பட்ட சட்டங்களை bjp அரசாங்கம் அமெண்ட்மெண்ட் பண்ணி திருத்தி அதை கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு திருத்தம் என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமையை மீறக்கூடியது வகையில் இந்த சட்டம் அமைந்திருக்கின்றதுனால இதை தகர்த்திருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இது வரைக்கும் நீங்கள் 2018லேருந்து state bank of india மூலம் தான் தேர்தல் பத்திரங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. எனவே யாரெல்லாம் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து தேர்தல் பத்திரம் மூலியம் வாங்கியிருக்காங்களோ அந்த விவரத்தை நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் அதை வந்து ஓப்பனில் வெளியிடணும். ஏன்னா யாருக்கு எந்தெந்த முதலாளிகள்லாம் பணம் கொடுத்துருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு ஜனநாயக வழியில் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறாங்க. நம்மெல்லாம் வரவேற்றோம். ஆனால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு பொதுத்துறை வங்கி என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட கணக்கு கொடுக்குறது டைம் இல்லை, நான் ஜூன் மாதம் வரைக்கும் வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 44,434 பேர் தான் அந்த பாண்டு லிஸ்ட் உட்பட வந்து சொல்லிட்டாங்க. 44,434 பேர் கம்ப்யூட்டர் டக்குன்னு தட்டுனா வந்துட போது வந்து கொடுத்துட வேண்டியது. அதுக்கு 3 மாதம் கணக்கு கேட்கறது பார்த்தீங்கன்னா, modi அரசாங்கம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது இவங்க பண்ண அயோக்கிய தனங்கள்லாம் எந்தெந்த திருட்டு கம்பெனிகள்லாம் பணம் வாங்கியிருக்கா என்பது வந்து என்ன மக்கள் மன்றத்தில் தெரிஞ்சிடப்போர் என்பதை தடுப்பதற்காக SBI நிர்வாகம் மோடியினுடைய ஒரு கட்சியினுடைய அமைப்பு மாதிரி ஒரு பொதுத்துறை வங்கி செயல்படுகிறது. இந்த கேடுகட்ட SBI செயல்படக்கூடிய செயலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நீங்கள் SBI நிர்வாகம்லாம் என்னன்னா, நாங்கள் ஏழை மக்கள் கொடுக்குற வரி பணத்தை தான் சோறு தின்றீங்க, சம்பளம் வாங்குறீங்க, உனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கணும், அயோக்கியர்கள் மாதிரி என்னன்னா SBI நிர்வாகம் செயல்படக்கூடாது. எனவே SBI நிர்வாகம் உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு இணங்க இந்த பட்டியலை நீ வந்து வழங்கணும் என்பதை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அந்த ரீஜனல் ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்திருக்கோம்.
பிரதமர் modi இந்த சட்டத்தை கொண்டு வந்து ஊழல்வாதிகளிடம் பணம் வாங்குகிற கட்சிகள் அந்த விவரத்தை வெளியில விட வேண்டாம்னு சட்ட திருத்தம் பண்ணார் modi. அந்த திருத்தம் வந்த காரணத்தினால அதிகமான பணம் வாங்கினது யாருன்னு பார்த்தா modi தான், bjp தான். அப்போ அதிகமான பணத்தை வாங்குறதுக்கு தன் கையில் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தை திருத்தினார். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நீ திருத்தினது தப்பு, நீ வாங்கின பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லுச்சு. அப்போ நீ நீதிக்கு கட்டுப்படுவீங்களா இல்லை modi க்கு கட்டுப்படுவீங்களா? state bank modi க்கு தான் கட்டுப்படுது. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் ஸ்டேட் பேங்கை பார்த்து கேட்குறோம், இந்த பட்டியலை வெளியிடுவதில் உங்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது. இது உங்கள் காசு இல்லை, பெரிய கார்பரேட்டுகள் உங்கள் மூலமாக modi க்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வெளியிட்டால் அம்பலப்பட்டு போட்டுமே, மக்களுக்கு தெரியட்டுமே இந்தந்த கம்பெனிகிட்டேருந்து இவர் காசு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து சாதாரண பணமும் கிடையாது, ஒரு தேர்தலையே விலைக்கு வாங்குற அளவுக்கு மிகப்பெரிய பணம். அப்போ ஏன் வந்து modi வந்து இதை செய்யறதையும் இதை நீதிமன்றம் தலையிட்டு தடுக்கும்போது இவங்க ஏன் போய் அணை கொடுக்குறாங்க? அப்போ இது எல்லாருமே கூட்டுக்கொள்ளையா? மேல் இருக்கிறவங்கெல்லாம் கூட்டுக்கொள்ள அடித்தா சாதாரண மக்கள் தேர்தல் நேரத்தில் இந்த பணம் தேர்தலை விலைக்கு வாங்க பயன்படுத்தப்படும் போது மக்களுக்கு இருக்கிற அதிகாரமே ஓட்டு போடுறது தான். நீங்கள் தேர்தலையும் இப்படி வந்து நீங்கள் ஒரு மதிப்பில்லாத மாற்றினீங்கன்னா இந்த நாட்டில் ஜனநாயகம் எப்படி இருக்கும்? அதுதான் நம்ம கேட்குறோம்.